2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று நமது முதலமைச்சர் MK Stalin மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பார் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் திமுக விவசாய தொழிலாளர் அணி சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா சிறப்பு கவிதை கருத்தரங்கம் வாழும் சரித்திரம் அவருக்கு வண்ண கவிசரம் என்ற தலைப்பில் திமுக முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் நடைபெற்றது. துணை பொதுச் செயலாளர் அமைச்சர் க. Ponmudi, அமைச்சர்கள் MRK Panneerselvam, SS Sivasankar, Anbil Mahesh Poyyamozhi, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெகத் ரட்சகன், அருண் நேரு, விவசாய தொழிலாளர் அணி தலைவர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வாழும் சரித்திரம் அவருக்கு வண்ண கவிச்சரம் என்ற தலைப்பில் கவிச்சுடர் கவிதை பித்தன் தலைமையில் சிறப்பு கவிதை திராவிட ஆழ்வார் கழக கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் ஜெகத் ரட்சகன் MP வாழ்த்து கவிதை பேசி கவியரங்கை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து உழைப்பின் பிறப்பு என்ற தலைப்பில் கவிஞர் மகாலட்சுமி, இந்தியாவின் எதிர்பார்ப்பு என்ற தலைப்பில் தனிக்கொடி, திராவிட சிறப்பு என்ற தலைப்பில் தஞ்சை இனியன், கலைஞரின் வார்ப்பு என்ற தலைப்பில் நெல்லை ஜெயந்தா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் KN Nehru, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்று நமது முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பார் என்று தெரிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்ன அதிமுக வழக்குகளுக்கு பயந்து தற்பொழுது ஓடிச் சென்று பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்றும் விமர்சித்தார்.
நேற்று வரை நடிகராக இருந்தவர்கள் ஏதோ அரசியலுக்கு வந்து இன்னும் பொதுமக்களிடம் ஒரு தடவை கூட பொதுமக்களை வந்து சந்திக்காதவர் கூட்டரங்கிலே கூட்டம் நடத்தி கொண்டு எங்களுக்கு மெயினான எதிரி நீதான் என்று சொல்வதை சொல்கிறார் என்று சொன்னால் அவரையும் இந்த திமுக சந்திக்கும். மீண்டும் முதலமைச்சராக தளபதி அவர்கள் தான் வருவார்கள். நாங்கள் பிஜேபியோடு சேர மாட்டோம் என்று சொல்லி இருந்தவர்கள் இன்றைக்கு ஓடி சென்று பிஜேபியோடு சேர்கிறார்கள். இருக்கிற வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக பல்வேறு கூட்டணி எல்லாம் சேர்கிறார்கள். அனைத்து பேர்களையும் சந்திக்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நாம் ஆயத்தமாக இருப்போம். நிச்சயமாக கலைஞர் நம்முடைய தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம்.
இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் Ponmudi, தமிழ்நாட்டில் எப்படியாவது புகுந்து விடலாம் என்று ரகசியமாக பேசி கூட்டணி வைப்பவர்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று பாஜகவை மறைமுகமாக விமர்சித்தார். திமுகவுக்கு எதிராக கூட்டணி அமைப்பவர்கள் எல்லாம் இரண்டாவது இடத்தை பிடிப்பது யார் என்றுதான் போட்டி போடுவதாகவும் அவர் கூறினார். திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு சாதனை திட்டங்களை நிகழ்த்திய முதலமைச்சர் MK Stalin மக்கள் மனங்களில் நிறைந்திருப்பதாகவும் அமைச்சர் Ponmudi கூறினார்.
தமிழ்நாட்டில் எங்கெங்கேயோ யார் யாரோ எப்படி எப்படியோ பூந்து பூந்து பார்க்குறாங்க. எல்லாம் ரகசியமாக பேசி பேசி கூட்டணி வச்சுக்கலாமான்னு பார்க்குறவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாம் ரகசிய கூட்டணி அப்படிலாம் என்னென்னமோ நடக்குது. எது எது நடந்தாலும் கவலை இல்லை நமக்கு. அதில் முதலமைச்சர் நேற்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார், தளபதி சொல்லியிருக்கிறார், யார் எத்தனை போட்டி போட்டாலும் அவங்க ரெண்டாவது இடத்திற்குத்தான் போட்டி போடுகிறார்களே தவிர முதலிடம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என்பதை அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகச் சிறப்பாக சொல்லி இருப்பவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். தான் செய்கிற சாதனைகளின் மூலமாக மக்களுடைய உள்ளத்திலே நிறைந்து நிற்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை இன்று தமிழகத்து மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam உரையாற்றிய போது விவசாய தொழிலாளர்கள் உயிரிழந்தால் வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை 1 லட்சத்திலிருந்து தற்பொழுது 2 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். விபத்தால் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டால் இதுவரை வழங்கப்பட்டு வந்த 20,000 ரூபாய் தற்பொழுது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். விவசாய தொழிலாளர்களை நம்முடைய முதலமைச்சர் கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகிறார் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam கூறினார்.
இந்த பட்ஜெட்டில் வந்து விவசாய தொழிலாளர் அங்கே அவங்களுக்கு தொழிலாளர்களுக்கு ஒரு திட்டங்களை 4 திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆக விபத்து மரணம் இருந்தால் கிட்டத்தட்ட இழப்பீடு 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக இழப்பீடு தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் விபத்தினால் ஏற்படும் உடல் உறுப்பு பாதிப்புக்கு 20,000 கொடுத்தது இப்போ 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்ட ஆணையிடப்பட்டிருக்கிறது. இயற்கை மரணத்திற்காக நிதி உதவி 20,000-லிருந்து 50,000 உயர்த்தப்பட்டிருக்கிறது. இறுதிச் சடங்கிற்கு 2,500 ரூபா கொடுத்தாங்க முன்ன, இப்போ 10,000 ரூபாய் என்று இந்த பட்ஜெட்டை அறிவிக்கிறது. ஆக விவசாய தொழிலாளிகளும் இப்போது அவர்கள் கவனிக்கப்படுகின்ற இடத்தில் இங்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர் இருக்கின்றார்கள்.
அவரை தொடர்ந்து உரையாற்றிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ்நாட்டில் விவசாயத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர்தான் என தெரிவித்தார். இலவச மின்சாரம், விவசாயிகளின் கடன் தள்ளுபடி, புதிய அணைகள் கட்டியது, நில உச்சவரம்பு சட்டத்தின் மூலம் பல லட்சம் விவசாய தொழிலாளர்களை விவசாயிகளாக ஆக்கிய பெருமை கலைஞருக்குத்தான் உண்டு என்றும் கூறினார். தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாகவும் வேளாண் துறைக்கென்று தனி நிதிநிலை அறிக்கை உருவாக்கியவர் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
முத்தமிழர் கலைஞர் 2006 2011 ஆண்டிலே விவசாயிகள் விவசாய தொழிலாளர்களுக்கான அந்த சட்டத்தை உருவாக்கிய பிறகுதான் மீண்டும் அந்த வாரியம் புது பொலிவோடு இயங்க ஆரம்பித்தது என்று சொல்லும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதுதான் விவசாயிகளுடைய தோழனாக என்றைக்கும் இருந்தது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சின்ன சான்றுகள். ஆக இன்றைக்கே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அது சார்ந்து பல திட்டங்களை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார். நானும் டெல்டாக்காரன் தான் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லுகிறாரே, அது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, பல்வேறு திட்டங்கள் மூலமாக அதை நிரூபித்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் உரையாற்றிய போது முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறித்து கவிதை வாசித்தார்.
அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும், யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும், மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழனுடைய முத்தான பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா. இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெடித்தவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்ந்தேனா முதுகு தொட்டுமா என்னவென்று சொல்வது உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க நெருப்பொறிகளா இருக்கிறாரே அந்த தங்க தலைவர், அவருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் விழா. செந்தமிழா செய்த உடல், செந்தமிழா செய்த உடல், செங்கோலா செய்த விரல், வெங்கலத்தால் செய்த குரல், வெற்றிகளால் செய்த கடல், தங்க நூல் செறித்த குரல், சரித்தரித்து ஞானக்கடல், நெஞ்சமெல்லாம் தமிழன்னை நினைப்பதெல்லாம் தமிழ் மண்ணை என்று வாழ்ந்த தங்க தலைவர் தலைவர் கலைஞருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெறுவதுதான். எங்கள் இலக்கிய உணர்வுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவர்.
போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் உரையாற்றிய போது தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காமல் காலதாமதம் செய்வதாக குற்றம் சாட்டினார். ஹிந்தி திணிப்பு முயற்சி, தொகுதி மறுசீரமைப்பு முயற்சி என பல்முனை தாக்குதல்களை ஒன்றிய அரசு நிகழ்த்தி வருவதாகவும் கூறினார்.
இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் ஒன்றிய அரசோடு மோதி ஒரு பெரும் நெருக்கடிக்கிடையே நம்முடைய தமிழக அரசை நடத்துகின்ற சூழல் இருக்கிறது. நமக்கு வர வேண்டிய நிதி பங்கீடு வரவில்லை, கல்விக்கான நிதி வரவில்லை, 100 நாள் வேலைக்கான நிதி வரவில்லை. இன்னொரு புறம் நம்முடைய மொழியை அழிப்பதற்கான முயற்சி, நம்முடைய மாநிலத்தின் அதிகாரத்தை பிடுங்குவதற்கு தொகுதி மறுசீரமைப்பு முயற்சி என்று பல்வேறு முனை தாக்குதல்களை ஒன்றிய அரசு நிகழ்த்தி வருகின்ற வேளையில் அதற்கு இடையேயும் மக்களுக்கான பணிகளை செவ்வனே செய்து ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகின்ற நம்முடைய முதல்வருடைய இதயத்திற்கு ஒரு இதம் தருகின்ற நிகழ்ச்சியாக விவசாய தொழிலாளர் அணி இந்த கவியரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் எம்எல்ஏ, மேயர் அன்பழகன், விவசாய தொழிலாளர் அணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்னியூர் சிவா, விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி, கிழக்கு மாநகர செயலாளர் மதிவாணன் மற்றும் திமுக விவசாய தொழிலாளர் அணி துணைத் தலைவர்கள் PNB Inbasekaran, த. சந்திரசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.